சரண சாமி.
மன்னா
மன்னவா
ஆடலாமா?
கண்ணே
சுவாமி தம்பி அர்ஜுனா,
அண்ணா
மன்னா உன் பாதோ சரண சாமி. என்ன மன்னவா
அண்ணா, மல்லிகை புள்ளிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி மலர்கள் எல்லாம் பறித்து வந்து பட்டாடியா துரைத்து உன் அருமை தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு வந்தனம் செய்கிறேன் அண்ணா.
அர்ஜுனா, ஆஹா,
சுவாமி மன்னா, தங்களுடைய பாதத்தை நானும் அடிபணிந்தேன் நாதா.
நலமுடனே வாழ்ந்திருப்பாய் அர்ஜுனா.
சீரும் சிறப்புமாக வாழ்ந்திருப்பாய்.
பணிந்தோம் சுவாமி.
ஆகட்டும் அண்ணா.
அர்ஜுனா. ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் இன்றைய தினத்துல வெத்தலை பாக்காக தரித்து உங்க உயிர் வருவதும் போவதும் போல் இருக்கிறதாமா?
ஆ ஆஹா.
ஆமா, உங்களுக்கு என்ன ஆச்சு?
அர்ஜுனா, அர்ஜுனா, எனக்கு ஏதும் நேரிடவில்லை.
தமுக்கோசையிட்டார்களே.
சரி,
உன்னை வரவழைப்பதற்காக அப்படி ஒரு பொய்யான தமுகோசை யோசித்தேன்.
பொய்யால ஓலையா?
ஆமா.
சகாதேவன் அனுப்பி வைத்திருந்தார்.
ஆமா, எதற்காக பொய்யால ஓலை அனுப்பினீர்கள்?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
இதோ தென்மதுராபுரியை ஆண்டு வரக்கூடிய அல்லிராணியிடமிருந்து லிகிதம் வந்திருக்கிறது.
படிச்சு பார்த்து தெரிஞ்சுங்க.
அப்படியா?
இதோ அந்த லிகிதத்தை நீயே படித்துக் கொள்வாய்.
பாதி மட்டும்
சைலண்ட். டேய் வாங்க, எப்படி படுறாத.
படுடா.
படுக்கிறதா
டேய் படிடா.
படுறா.
படிக்கிறதா? அண்ணாராகி
ஏய், அண்ணனாகி கேன போட்டேன்.
இல்லைங்க. இந்திரபிரஸ்தத்தினை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரும்
டேய், நல்லா பாடுற.
என்ன வாய்க்குள்ள முனகிட்டு திரியிற?
என்னடா ஐயராட்டம் மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்கிற?
வாய்க்குள்ள மொனவர.
இந்திரபிரஸ்தத்தினை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய தர்மபுத்திர மகாராஜருக்கு அல்லி மகாராணி எழுத நிருபம். என் மகனாகிய உலேந்திரன் பாடசாலை சென்று திரும்பும் பொழுது சூறாவளி காத்தடித்து சுருண்டு விழுந்து உயிர் வருவதும் போவதும் போல் இருக்கிறான். உடனடியாக என் கணவராகிய அர்ஜுன மகாராஜனை அனுப்பி வைக்கவும், இல்லை என்றால் இந்திரபிரஸ்தவத்தின் மீது இந்த அல்லியாகப்பட்டவள் படையெடுப்பேன். அர்ஜுன மகாராஜன் அனைத்தையும் அறுத்து விடுவேன்.
டேய் தாயலே, அது அப்படி எல்லாமே எழுதி இருக்குது.
எல்லாம் போடல
ஆமாங்க, அது மட்டும்
சுவாமி.
தம்பி,
இல்லைங்க, அவர் கூட ஒரு மந்திரி இருப்பான். அவன் பேரு புத்தி.
புத்தி.
அவனுக்கு வந்து ஒரு புல்லட் எடுத்து தரணும். நல்ல பேண்ட் சட்டை நல்லா அடிக்கிறப்ப வலிக்காம இருக்கிற மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் ரெண்டு எடுத்து கொடுக்கவும்.
அப்படி எழுதவில்லையே.
அது கூடவே அவன் மிகவும் நல்லவன், அவனுக்கு புல்லட்.
டேய், இதெல்லாம் வந்து சரத்குமார் படத்திலே பார்த்தாச்சு, வடிவேலு காமெடியில போகல.
ஆமா, அதை பார்த்து காப்பி பார்த்தேன்.
இதுல அப்படி எழுதல. மந்திரிக்கு மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுது மலை ஏத்தணும்னு எழுதி இருக்கோம்.
இல்லைங்க இல்லைங்க, என்னை பத்தி எழுதவே இல்லை.
அண்ணா,
போட முடியும்.
தங்கை மகளே அல்லியினுடைய மகனாகப்பட்ட
அர்ஜுனா,
என்னுடைய மகன்
குலேந்திரனுக்கு
குலேந்திரனுக்கு சூழல் நோய் வந்து
பாடசாலை செல்லும் பொழுது சூழ நோயாகப்பட்டது தாக்கி சுருண்டு விழுந்து உயிர் வருவதும் போவதும் போல் இருக்கிறது.
ஆமா ஆஹா
வந்தால் ஆச்சு, வராத விட்டால் அள்ளி படையெடுத்து வருவாளாமா.
அள்ளி படை வந்தால் பட்டமே தாங்காது.
அண்ணா
உடனடியாக சென்று அல்லிராணியை சந்தித்து வா அர்ஜுனா.
அண்ணா, நான் தன்னன் தனிமையாக சென்றால் அந்த அல்லி என்ன சும்மா விடமாட்டா.
சரி
ஆமா, இப்ப இதற்கு என்ன செய்வது, ஏது செய்வது ஒன்றுமே புலப்படவில்லையே.
அர்ஜுனா, ஏன் கவலைப்படுகிறாய்? செல்லும் செல்லாததுக்கு செட்டியார் இருக்கிறாரு.
செட்டியாரா? அவரு முந்தா நாளே வியாபாரத்துக்கு போயிட்டாரு.
ஏய், பாண்டவருக்கு ஆபத்தென்றால் அநாத ரட்சகன் போல வந்து காப்பார்.
பைத்தியக்கார அந்த செட்டியார் இல்ல. ஆண்டவர்களுக்கு எப்பொழுதுமே உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல் காத்து ரசித்து வருகிறார்
சரி,
ஆறு கண்ணன்.
எம்பெருமான் மாயக்கண்ணன். ஆமா, அதனால கண்ணனை அழைத்து மாயவனுடைய துணை கொண்டு அல்லி மகாராணியை சென்று சந்தித்து வா.
ஓஹோ, ஆகட்டும்
அப்படியா, ஆகட்டும்.
புறப்படு.
ஆகட்டும்.
ஏ ஸ்ரீமந்தநாராயண கோவிந்தா, பரலத்த மாயனே, பாண்டவர்க்கு நாயனே, ஐயா செங்கருடன் மீதிலேறி கண்ணா கண்ணா, ஏ ஸ்ரீமந்தநாராயண கோவிந்தா.
போய் சாரி போடு.
இதோ.
இவ்விதமாகத்தானே அர்ஜுன மகாராஜராகப்பட்டவர் மாயவனாகிய எம்பெருமான் ஸ்ரீமந்த கண்ணன் இந்த பெருமாளின் அவதாரமாக விளங்கக்கூடிய கண்ண பரமாத்மாவை இழக்க ஸ்ரீமந்த நாராயணன் வருவிதம் காண்க.